அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் கள்ளுண்ணாமை, kural எண் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. கையறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறியாமை கொளல். ஒரு பொருளை கொடுத்து மது வாங்கி குடித்து தன்னுடைய நிலையை முழுவதுமாக மறந்து மயக்கம் கொள்வது, சுயநினைவு இல்லாமல் போவது என்பது புத்தி இல்லாத ஒரு தன்மை அன்றோ? A person who is paying money and buying alcohol and taking it inside and becoming stupor is a foolish act without knowing what he is exactly doing, isn't it? அப்படின்னு வள்ளுவர் கேட்குறார். பண சாராயம் எங்காவது இலவசமாக கிடைக்குதுங்களா? கள்ளச்சாராயமாக இருந்தாலுமே கூட அதுக்கு பணம் கொடுத்து தான் குடு குடிக்கணும். இலவசமாக யாரும் சாராயம் கொடுக்க மாட்டாங்க, குடிக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க, குடிக்கவும் மாட்டாங்க. அப்போ பணம் கொடுத்து தான் நம்ம வாங்குகிறோம். பணம் கொடுத்து நம்ம ஒரு பொருளை போய் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருளால் நமக்கு உபயோகம் இருந்ததுன்னா, நன்மை இருந்ததுன்னா, ஆரோக்கியம் தரக்கூடியது, உடல் நலத்தை பேணக்கூடியது, குடும்ப நலத்தை பேணக்கூடியது, சமுதாய அமைதியை பேணக்கூடியது, இந்த மாதிரி ஒரு விஷயமா இருந்ததுன்னா நிச்சயமாக பணம் கொடுத்து அதை வாங்கி பயன்படுத்தலாம், தவறில்லை. நல்ல காய்கறிகளை பணம் கொடுத்து வாங்கி சாப்பிட்லாம், நல்ல புரதச்சத்துள்ள உணவுகளை பணம் கொடுத்து வாங்கி சாப்பிடலாம், நல்ல பழங்களை பணம் கொடுத்து வாங்கி சாப்பிடலாம். இப்படி உடலுக்கு நல்லது கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் எல்லா உணவுப் பண்டங்களையும் பணம் கொடுத்து வாங்கி சாப்பிடலாம். ஆனால் அந்த போதை தரக்கூடிய பொருள்கள் இருக்கிறதே, கள், சாராயம், கஞ்சா, அபின் இத்தியாதி இத்தியாதி, இதையெல்லாம் பணம் கொடுத்து ஒருவன் வாங்கி உபயோகப்படுத்தும் போது என்ன ஆகுது? அவன் ஆரோக்கியமாக ஆகிறானா? நீண்ட ஆயுள் வாழ்கிறானா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவனுடைய ஆயுள் குறையுது. அவன் அந்த போதைப் பொருளை உபயோகப்படுத்தும் போது ஒரு மயக்க நிலைக்கு தள்ளப்படுகிறான். அந்த மயக்க நிலைக்கு தள்ளும்போது தள்ளப்படும் பொழுது அவன் தன்னை யாரென்றே அறிவதில்லை, மெய் அறியாமல் போகிறான், உண்மை எது என்பது அறியாமல் போகிறான். இதை வந்து நாங்கள் மெடிக்கல் சயின்ஸில் மருத்துவத்தில் என்ன சொல்லுவோம்னா ஹாலுசினேஷன் சொல்லுவோம். போதைப் பொருட்கள் உபயோகப்படுத்துகிறவங்களுக்கு வந்து ஹாலுசினேஷன் வரும். கண்ணுக்கு முன்னாடி யாரோ வந்து ஏதோ நடமாடுற மாதிரியும், கலர் கலராக வண்ண வண்ணமாக நடனமாடுற மாதிரியும், எங்கேயோ சொர்க்கத்துக்கு போகிற மாதிரியும் இந்த மாதிரியெல்லாம் தோணும். அது வந்து உண்மை நிலை இல்லை, அது ஒரு பொய் நிலை. அப்போ மெய்யறியாமல் ஒரு பொய் நிலைக்கு அவன் தள்ளப்படுகிறான் இந்த போதைப் பொருள்களை உபயோகப்படுத்தும் பொழுது. இதை எப்படி இந்த போதைப் பொருள்கள் கையில் இருக்கிற பொருளை கொடுத்து, தனக்கு வந்து கிடைக்கிற சம்பாத்தியத்திலிருந்து கொண்டு போய் கொடுத்து வாங்கி உபயோகப்படுத்த படுத்துகிறான். உதாரணமாக ஒரு நாளைக்கு கூலி வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு சம்பாத்தியம் கிடைக்குதுன்னா அது குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து பணம் வந்து இந்த டாஸ்மாக்கே போயிடுது, மீதி பணம் தான் வீட்டு செலவுக்கு வருது.
இப்படி எப்படி பொருள் கொடுத்தாலும், அவன் சுயமாக வேலை செஞ்சு சம்பாதிச்சு எடுத்தாலும் சரி, அல்லது அரசாங்கமும் மற்றவங்களும் அவனுக்கு பொருள் ஒரு ஆதரவுக்காக கொடுத்தாலும் சரி, அதை வாங்கி கொண்டு போய் அவன் அப்படியே டாஸ்மாக்கில் குடிச்சிட்டு கொடுத்துட்டு வாங்கி குடிச்சுக்கிறான். இல்லைன்னா போதைப் பொருட்களை உபயோகப்படுத்துகிறான். இப்படி படுத்துக்கிட்டு அவன் மெ உபயோகப்படுத்திக்கிட்டு அவன் மெய்யறியாமல் படுத்து கிடக்கிறான், உண்மை நிலை அறியாமல் படுத்து கிடக்கிறான். இதை போல் முட்டாள்தனம் உண்டோ அப்படின்னு ஐயன் கேட்கிறார். ஒரு மது குடிப்பவன் முட்டாள்தனத்தினுடைய உச்சபட்சம், உச்சகட்டம், உச்சபட்சம். அதுவும் கையில் இருக்கிற பொருளை கொடுத்து மதுவை வாங்கி குடிப்பது என்பது மிக மிக மோசம், மிக மிக முட்டாள்தனமானது. அறிவுள்ளவன் எவனும் செய்ய மாட்டான் அப்படிதான் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் இந்த குறளில் சொல்லக்கூடிய அற்புதமான பொருள். பல நேரங்களில் வந்து இதை கொஞ்சம் கடுமையாக திட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்படி சொல்லியாவது இந்த சமுதாயம் திருந்துமா, இந்த குடியார்கள் திருந்துவார்களா, அப்படியாவது அவங்களுடைய ஒழுக்கம் மேம்படுமா, அவர்களுடைய குற்றங்கள்லாம் குறையுமா, சமுதாயத்தில் அவர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையுமா, குடும்பம் நல்லபடியாக இருக்குமா அந்த குடும்பம் அப்படிங்கிறது தான் அடிப்படையான காரணமாக வள்ளுவர் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே யோசித்து சொல்லியிருக்கிறார். அந்த காலத்துலேயே வந்து இந்த மாதிரி கல் குடிச்சிட்டு பல பேர் கிடந்திருப்பாங்க போல் இருக்கு. ஆனால் கல் குடிக்கிறது அந்த காலத்தில் அரசன், பெண்களும் குடிச்சிருக்காங்க, இந்த காலத்துலேயும் குடிக்கிறாங்க, அந்த காலத்துலேயும் குடிச்சிருக்காங்க. ஆனால் இருந்த போதிலும் இவர் பார்த்த அந்த கல் குடிச்சிட்டு பண்ணக்கூடிய அந்த மக்கள் வந்து அட்டூழியம் அலம்பல் வந்து இந்த காலத்துலேயும் நடக்குது. அதனால் அந்த காலத்தில் ஐயன் சொன்னது அப்படியே இந்த காலத்துக்கும் பொருந்துது அப்படிங்கிறது தான் உண்மை. கையறியாமை உடைத்தே பொருள் கொடுத்து மெய்யறியாமை கொள். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்திராலயா, அப்படி கிழமை செல்லம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணதிமலை நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.